ஏய், நீ இன்னும் குளிக்க போலியா? இன்னும் ஒரு மணி நேரம் பண்ணுவியேடி. இன்னைக்கு கோயிலுக்கு போன மாதிரி தான்.
என்னை சும்மா ஏதாச்சும் குறை சொல்லிட்டே இருக்காதீங்க. நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வரேன். நீங்களும் சீக்கிரமாக ரெடி ஆகுங்க.
இவ வரக்கு இன்னும் எப்படியோ ரெண்டு மணி நேரம் மேலே ஆகும். சரி, அது முடி ஃபோன் நோண்டுவோம்.
ரெடி ஆயிட்டேன், போலாமா? நீங்கள் இன்னும் குளிக்கவே இல்லையா?
ஏய், எப்படி மேக்கப்ல போட்டு இப்படி மின்ற? அதிசயமா இருக்கு. எப்படி இவ்வளோ சீக்கிரம் ரெடியான?
அதெல்லாம் சீக்ரெட், உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். ஆனால் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி க்ளோயிங்கான மேக்கப் போட்டு டக்குன்னு ரெடி ஆகணுமா? அப்போது என்ஒய் பேயோட ப்ரோ ஸ்ட்ரோப் க்ரீம் யூஸ் பண்ணுங்க. ஆமாங்க, நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு பார்த்தா என்னோட ஃபேஸ் ரொம்பவே டல்லாக இருந்தது. ஸோ செலிப்ரிட்டியோட க்ளோயிங்கான லுக் வரணுன்றக்காக நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட் தான் என்ஒய் பேயோட ப்ரோ ஸ்ட்ரோப் க்ரீம். இந்த கோல்டன் க்ளோ ஸ்ட்ரோப் க்ரீம் ஃபேஸில் அப்ளை பண்ணதும் இன்ஸ்டண்ட்டாக ஃபேஸ் க்ளோ ஆயிடுச்சு. இது நீங்கள் ப்ரைமராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆர் எல்ஸ் ஃபவுண்டேஷன் கூட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போது இன்னுமே ஃபேஸ் நல்லா க்ளோவாக தெரியும். செலிப்ரிட்டி லுக்காக நீங்கள் சலூன் போய் மணி வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் என்ஒய் பேயோட ப்ரோ ஸ்ட்ரோப் க்ரீம் யூஸ் பண்ணாலே போதும். அண்ட் ஃபைனலி என்ஒய் பேயோட velvet mousse lipstick number zero eight lipstick use பண்ணி என்னோட மேக்கப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த ப்ராடக்ட்ஸ் பர்பிள் டாட் காமில் அவைலபிளாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.